அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்த காவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழா ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விழா சென்னையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தெய்வத்திரு முருகன் அடிமை எஸ் பி எஸ் மணி செட்டியார் அவர்களின் அருளாசியோடு தி நகர் திருமுருகன் டிரஸ்ட் சார்பில் தி நகர் கிருஷ்ணசுவாமி திருமண மண்டபத்தில் அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்த காவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழா ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விழா சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பொதுமக்களும் இறை அன்பர்களும் கலந்து கொண்ட பங்குனி உத்திர திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலை எட்டு முப்பது மணி அளவில் அன்னதான நிகழ்வினை தொடர்ந்து முருகன் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகளும் உமா வெங்கட் அவர்களின் சக்தி பஜனை மண்டலியை சார்ந்த குழுவினரின் பஜனை பாடல்களும் நாட்டிய பேரொளி எஸ் செர்லின் லிடியாவின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்கிறார் முருகப்பெருமான். கொடுமுடி தீர்த்தம் எடுத்துட்டு பழனி ஆண்டவருக்கு போய் செலுத்துறோம் நாங்க தீர்த்த காவடி. நல்லபடியா இது பண்ணி இங்க வந்து விழா, அதுக்காக விழா நடத்துறோம் எடுத்து ஆஹ் அன்னதானம் மூணு வேளையும் அன்னதானம் போடுறோம். சிறப்பா நடத்தி கொடுக்குறாரு முருகப்பெருமான். எல்லாம் எல்லாம் ஐவர் குழு அப்படின்னு இங்க நடத்துற விழா நடத்துறது ஐவர் குழு நடத்துறாங்க. ரொம்ப சிறப்பா நடத்துறாங்க. அன்னதானம்லாம் எல்லாம் யார் குறையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது விஜயகுமார் என் பேரு, என் பசங்க, சகல பசங்க, என் மருமகன் எல்லாம் சேர்ந்து ஐவர் குழுன்னு வச்சு என் தங்கச்சி பொண்ணு ஐவர் குழுவா நடத்துறாங்க. நல்லபடியா நடத்துறாங்க.
திருவிழா ஐம்பத்தாறாம் ஆண்டு சீர சிறப்புமா இப்ப நடைபெற்றுட்டு இருக்கு. அனைத்து மக்கள் பக்த கோடிகள் முருகனோட அருளடியார்கள் அனைவரோட தயவுல தான் இது நடக்குது. ஆனா இதை அனு ஆரம்பிச்சது வந்து எங்க மாமா சுப்பிரமணிய எஸ் எஸ் மணி செட்டியார் அவர்கள் வந்து இதை சிறுமையா ஒரு சின்ன வீட்டுல வச்சு ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு நாலு பேரை பார்த்து வசூல் பண்ணி அது அவருடைய பொருள் பொருளையும் போட்டு உடல் உழைப்பை கொடுத்து ஆரம்பிச்சாங்க.
எஸ் மணி செட்டியார்
இது முருகனோட அருள்னால முருகனோட அருளால அது மேலும் மேலும் வளர்ந்து இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு.
பேர பிள்ளைகள்
அதை வந்து அவரு இப்ப மறந்து முருகனடி சேர்ந்துட்டாலும் அவங்க பேர பிள்ளைங்க, அவங்க பே பேத்திங்க, மருமகன் எல்லாரும் சேர்ந்து மற்றவர்களோட முருகன் அன்பர்கள்ட்ட இது பண்ணி நல்லபடியா நடத்திட்டு வராங்க.
எடுத்து எடுத்து நடத்துறாங்க.
இது ஐம்பத்தாறாம் வந்து காலை மாலை இரவு மூணு வேளையும் அன்னதானம் போட்டு முருகனுக்காக மலர் அபிஷேகம் பண்ணி நல்ல பூஜை போட்டு வரவங்களுக்கு எதுவும் இல்லாம ஒதுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு அன்னதானம் போட்டு சீர சிறப்புமா அந்த முருகன் அருள்ல செஞ்சுட்டு வரோம்.
அரகரா அரோகரா அரோகரா. ஆரம்பத்தை எங்க குடும்பமே எப்பயுமே முருகனை தான் எல்லாருமே கும்பிடுறோம். எங்களுக்கு குலதெய்வம் வந்து வீரமாத்தி பத்தியன் இருந்தாலும் முருகன் எல்லாருமே விட மாட்டோம். இஷ்ட தெய்வம் வந்து எங்களுக்கு முருகன் தான். எங்க மாமனார் காலத்துல இருந்து அப்ப இருந்து செஞ்சுட்டு இருக்கு. அது முதல்ல சின்னதா வீட்டுலதான் ஆரம்பிச்சோம். எங்க மாமனார் சின்னதா வீட்டுல ஒரு முருகன் படத்தை வச்சு அதை பூஜை பண்ணி நிறைய பேர் வந்து எங்க பூஜையில கலந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்னமா ச- சத்திரம் பிடிச்சோம். அதுக்கப்புறம் இப்ப அவருக்கு அப்புறம் பெரிய இப்ப எங்க பேரனுங்க மகனுங்கெல்லாம் சேர்ந்து பெரிய சத்திரமா புடிச்சு ரொம்ப சிறப்பா நடக்குது. அந்த அளவுக்கு முருகன் எங்களுக்கு நடத்தி கொடுக்குறார். நாங்க நடத்துறோம்னு சொல்றதை விட எ- முருகன் தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நடத்தி கொடுக்குறார். என் பசங்க, என் மருமகன், எங்க நாத்தனார் பொ- பொண்ணு எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா செய்யறாங்க எல்லாருமே. என் என் பேர் வசந்தி விஜயகுமார். எனக்கு ரெண்டு பசங்க, சரவணகுமார், தினேஷ்குமார், மருமகன் சந்தோஷ்குமார், நாத்தனார் பொண்ணு நாத்தனார் பொண்ணு ப- சரண்யா. எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா ரொம்ப ரொம்ப இருக்காங்க. என் தங்கச்சி பையன் என் தங்கச்சி பையன் வந்து பிரசாத். இவங்க அஞ்சு பேர் சேர்ந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியா நடத்தி கொடுக்குறாங்க. வீட்டுல கும்பிடும்போது ஃபர்ஸ்ட் சா கும்பிடும் போதே வடிவு பெருசு வந்தாங்க, அதுக்கப்புறம் ராதிகா வந்தாங்க, அதுக்கப்புறம் மனோரமா வந்தாங்க, எஸ்பி பாட்டு போறவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து எல்லாருமே சிறப்பா நடத்தி கொடுத்தாங்க. வந்து செய்யற கும்பிட்டு போறவங்க அத்தனை பேருக்கும் நல்லதா செய்யறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலதான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். வர்றவங்க எல்லாருமே அதுல பெரிய பலன் அடைஞ்சு அடுத்த வருஷம் வரும், அடுத்த வருஷம் வரோம்னு சொல்லி மேலும் மேலும் கூட்டம் அதிகமா தான் வருது. அந்த அளவுக்கு முருகன் வந்து எல்லாத்துக்கும் சிறப்பா செய்யறாரு.
இ வாசுதேவன் குருசாமி அவர்கள் குழுவினரின் பக்தி பாடல்களை தொடர்ந்து மதியம் ஒரு மணி அளவில் இறையன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஐந்து மணி அளவில் எஸ் கே சிலம்பாட்ட குழுவினரின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து ஆறு மணிக்கு பக்தி இசை தென்றல் வீரமணி ராஜு மற்றும் அபிஷேக் ராஜு அவர்களின் பக்தி பாடல் கச்சேரி நடைபெற்றது. நிறைவு நிகழ்ச்சியாக இரவு ஒன்பது மணி அளவில் பொதுமக்களுக்கும் இறையன்பர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெய்வத்திரு முருகனடிமை எஸ் பி எஸ் மணி செட்டியார் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்த கவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழா நிகழ்வினை P Saravanakumar, P Dineshkumar, P Saranya, M Santhoshkumar, S Ramprasad உள்ளிட்ட ஐவர் குழுவினை கொண்ட தி நகர் திருமுருகன் டிரஸ்ட் அமைப்பினர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.